கட்டி அதோட சேர்ந்து இன்னொரு கதை கட்டி என்னன்னா, இந்த 11 லட்சம் கோடியை இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது எல்லா பொருட்களும் விலைவாசி உயரும், நாட்டில் விலைவாசி உயர்வை அதிகப்படுத்தும், இந்த கோரிக்கை பொதுமக்களுக்கு எதிரானது என்கிற ஒரு விஷயத்தை நேற்று லீக் பண்ணிருக்கான். இப்ப நீங்க பத்திரிகை எடுத்தா விவசாயிகளுடைய போராட்டத்தை பற்றி விட யார் ஈடியால் யார் இடி வீட்டுல ரைடு, எந்த கட்சியில நாடாளுமன்ற சட்டமன்ற விலை போறான், அனைவரும் மக்களுடைய வாழ்க்கையில எண்ணத்துல மோடிய யாருமே எதிர்க்க முடியாது என்கிற ஒரு போலியான பிம்பத்தை காவல்துறை, ராணுவம், நீதித்துறை மூணுத்தி வச்சுன்னு இந்த நாட்டு மக்கள் மீது சர்வாதிகாரத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த சர்வாதிகாரத்தை உடைத்தவர்கள் இந்தியாவுடைய விவசாயிகள். உன் சர்வாதி ராணுவமோ போலீஸோ நீதித்துறையோ எங்களுக்கு தூசுக்கு சமம் என்று சொல்லி அதை தூக்கி உடைச்சு கிடாசான் இந்திய விவசாயிகள். இப்ப அதை தூக்கி உடைச்ச பிறகு மீண்டும் இப்ப என்ன சொல்ற, ஊடகத்துறை, இதை விட எல்லாத்தோட மிக மோசமான துறை ஊடகத்துறை. வெறியும் பொய் பேசுவதற்காக, வெறியும் பொய் தான் பேசுவான், உண்மையை பேச. இப்ப என்ன இன்னொரு பிரச்சனை கிளப்புறான், இந்தியாவில் வருகிற 2026 தேர்தலில் மோடி தான் ஜெயிப்பார், 375 400. ஏண்டா எந்த அந்த நீங்க கேள்வி கேட்டீங்களா, இந்தியா பூரா எல்லாரும் கருத்து கேட்டீங்களா, எந்த விவசாயிகள்ட்டயாவது போய் விவசாயிகளே சென்றாண்டு மோடி உங்களிடம் என்ன வாக்குறுதி கொடுத்தார், இப்போது அந்த வாக்குறுதி நிறைவேற்றி விட்டாரா, இப்பொழுது நீங்கள் உங்கள் வாக்குகளை அவருக்கு அளிப்பீர்களா என்று எந்த ஒரு விவசாயியிடம் கேட்கவில்லை. எந்த ஒரு வேலையற்ற இளைஞரிடம் போய் இவர்கள் சென்ற ஆண்டு உன்னுடைய எவ்வளவு சம்பளம் கிடைச்சது, இந்த ஆண்டு எவ்வளவு சம்பளம் கிடைக்குது, இந்த ஆண்டு உனக்கு இந்த தடவை வேலை வாய்ப்பு நீ ஓட்டு போடியா போட மாட்டேன் என்று எந்த இளைஞனிடம் போய் கேட்கல, எந்த விவசாயிடும் கேட்கல, எந்த இளைஞனிடம் கேட்கல, எந்த தொழிலாளியும் கேட்கல. ஆனா இவனெல்லாம் இல்லாமல் ஒரு கார்பரேட்டுகள்கிட்ட ஒரு 100 பேர்கிட்ட வாங்கி அது இந்தியாவின் குரலாக பொய் ஒலிக்கிற காலம் இது தோழர்களே. நீங்க ஏமாந்தீங்கன்னா உங்களையே மோடிக்கு ஓட்டு போட வச்சிடலாம் என்கிற ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி பொய்யை விற்கிற, பொய்யை பேசுகிற, பொய்யையே மூலதனமாக்கிற, பொய்யையே அரசியல் ஆயுதமாக்கிற, இந்த பொய்யை வைத்து இந்த நாட்டு மக்களை அடிமைப்படுத்த நினைக்கிற மோடிக்கு இந்த நாட்டு விவசாயிகள் இன்றைக்கு தக்க பதிலடி கொடுத்திருக்கிறார்கள். இப்ப அதுக்கு அடுத்து என்ன சொல்றாரு, விலைவாசி உயர்ந்து விடுமா? ஏண்டா நீங்க இந்தியாவில் ஜிஎஸ்டி அமல் நடத்தப்பட்ட பின்னால், தோழர்களே நண்பர்களே நல்லா புரிந்து கொள்ளுங்கள், ஜிஎஸ்டி அமல் நடத்தப்பட்டால் முன்னால் இந்தியாவுடைய மொத்த வரி என்பது 5 லட்சம் கோடி 6 லட்சம் கோடி.
GST அமல்படுத்தப்பட்டு இந்தியாவில் 18 லட்சம் கோடி ரூபாய் சாதாரண ஏழைகள் விவசாயிகளிடமிருந்து வரியாக வாங்குகிறார். அந்த 18 லட்சம் கோடி மீண்டும் மக்களுக்கு கொடுக்கிறானா? கூட முடியும். அப்ப இந்திய விவசாயிகளை, இந்திய உழைக்கக்கூடிய மக்களை வரி செலுத்துவராக, வட்டி செலுத்துவராக, இவைகளுக்காக ஒரு கருவிகளாக இன்றைக்கு மாற்றுகிற அபாயத்தை இன்றைக்கு கார்பரேட் முதலாளிகள் உருவாக்கியிருக்கிறார்கள். ஆகவே தான் தோழர்களே, இதற்கு தக்க அடியும் மரண அடியும் தேவைப்பட்டால் இன்றைக்கு போகிற இந்த ஊர்வலம் டெல்லி பாராளுமன்ற உலகத்தில் ஆணியை விளைவித்தோன் உலகத்தில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சர்வாதிகாரத்துடைய மிகப்பெரிய விஷயம். நெப்போலியன் கூட பண்ணல. ஏன் பிரெஞ்சு புரட்சி நடக்கல? ஏன் ரஷ்ய புரட்சி நடக்கல? சீன புரட்சி நடக்கல? வியட்நாம் புரட்சி நடக்கல? ஆனால் இந்தியாவில் ஒருவன் ஆணியை உற்பத்தி செய்கிறான் என்று சொன்னால் இந்திய மக்களை எவ்வாறு முட்டாளாக்குவது என்று முடிவு செய்திருக்கிறான் என்பதுதான் இன்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆகிய தோழர்களே, இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த பொய் பிம்பம் எண்ணத்தால், கருத்தால், இராணுவத்தால், நீதிமன்றத்தால், ஈடியால் மக்களுடைய எண்ணங்களை மாற்ற முயற்சி கொண்டிருக்கும் கார்பரேட்டுகளை வருகிற தொடர்ந்து நாம் போராடித்தான் ஜெயித்தாக வேண்டும். ஒன்னும் நீங்க இன்னைக்கு ராகுல் காந்தி இந்தியா பூரா பிரச்சாரம் பண்றாரு, ஆனா அவரே கிண்டல் பண்ணி போட்டுருங்க. இன்றைக்கு அவர் என்ன கொடுத்திருக்கிறாரு? ராகுல் காந்தி நாங்கள் வந்தால் விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை சட்டத்தை இயற்றுவோம். இந்தியாவில் இருக்க பத்திரிகைகள் என்ன செய்திருக்க வேண்டும்? ராகுல் காந்தியை உட்கார வச்சு பேட்டி கண்டிருக்கணும். ஏவா குறைந்தபட்ச ஆதார விலை என்றால் என்ன? அதை எப்படி நிறைவேற்றுவீர்கள்? ஒரு பிஜேபி ஒரு முண்டத்தை பக்கத்துல கூட்டி உட்கார வச்சிருக்கணும். ஏப்பா நீ தரமாட்டேன்ற, அவன் தரேன்றான். ரெண்டத்தையும் ஓப்பன் ஒரு பொது விவாதத்தில் உருவாக்கி இருந்தால் இன்றைக்கு நாடு கைகள் மக்கள் கைகளே தீப்பந்தங்கள் ஏற்றப்படும். ஆகவே தான் தோழர்களே, மக்களுடைய உணர்வுகளை எண்ணங்களை அரசியலாக்காமல் முயற்சி செய்கிற இந்த ஆணவத்தை வருங்காலத்தில் முறியடிக்க வேண்டியது விவசாயிகளுடைய கடமை என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்து நன்றி கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நம்முடைய தோழமை அமைப்பான.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.